Hi viewers, uh, good evening. Uh, this is uh, Sheikh Dawood from J S D Properties and Realtors Trichy. Uh, welcome to my YouTube channel J S D Properties and Realtors. Uh, friends, exactly where we located now at na uh, முள்ளிப் பட்டி. முள்ளிப் பட்டி எங்கே இருக்குன்னா உங்களுக்கு திருச்சி திருச்சி KK நகர், KK நகரில் இப்போ புது பஸ் ஸ்டாண்டை கட்டியிருக்காங்களா பஞ்சப்பூர், அந்த வழியில் வந்தீங்கன்னா ஓலையூர், ஓலையூர் நாலு ரோடு வள்ளி மெஸ்ஸு, அதுலேருந்து ஸ்ட்ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆவூர் இலுப்பூர் ரோடு, அதில் வந்து முள்ளிப்பட்டிங்கிற வில்லேஜு, அதில் வந்து இறைவன் நகர்னு ஒரு பெரிய லேஅவுட்டு, அதில் வந்து ஒரு நார்த்து ஃபேஸிங் வீடு வந்து பார்க்க வந்தோம். இந்த வீடு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்று சதுரடி வந்து லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி முந்நூறு சதுரடி வந்து உங்களுக்கு வந்து build up, two B H K plus வந்து ஒரு ஸ்டடி ரூம் இருக்குது, ஸ்பேசியஸ் கார் பார்க்கிங். இப்போ முள்ளிப் பட்டி எப்படி வரலான்னா மூணு வழியாக வரலாங்க. ஒன்று வந்து திருச்சி திருச்சி ஏர்போர்ட்டு, திருச்சி டு புதுக்கோட்டை லைனில் வந்து திருச்சி ஏர்போர்ட்டு, அடுத்து குண்டூர், அடுத்தது வந்தீங்கன்னா மாத்தூர், மாத்தூர் விவி கிரீஸ் ஹோட்டல்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு. இல்லாட்டி மாத்தூர் ரவுண்டப்பட்டை தாண்டி உங்களுக்கு வந்து அந்த ரிங் ரோடு இருக்குல்ல, உங்களுக்கு திருச்சி புதுக்கோட்டை தஞ்சாவூர் மதுரை ரிங் ரோடு இருக்குல்ல, அதுலேருந்து ரைட் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து அரௌண்டு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் இங்கே இருக்குது. இது பேர் இந்த கிரா வில்லேஜ் பேர் முள்ளிப் பட்டி. இன்னும் வந்தீங்கன்னா மதுரை ரோட்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மதுரை ரோட்லேருந்து ஓலையூர், ஓலையூர்லேருந்து வள்ளிமெஸ்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து திருமலை சமுத்திரம், அடுத்தது வந்து முள்ளிப்பட்டிங்க. இந்த வில்லேஜ்லேருந்து இந்த இறைவன் நகர் வந்து பெரிய லேஅவுட்டு. இதில் நிறைய வீடு இருக்குங்க. இந்த ஏரியாவில் நிறைய வீடு வந்து இருக்குது. ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் நடந்துகிட்ருக்கு. நிறைய வீடு ஆல்ரெடி பில்ட் ஹவுஸும் நிறையா இருக்குது. இப்போ வந்து KK நகர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ரெண்டு ஆறு கிலோமீட்டரில் இந்த இறைவன் நகர் சிட்டிட்டாக இருக்குது. திருச்சி KK நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்ரு. இந்த திருச்சி KK Nagar road, K K Nagar to Olaiyur, Olaiyur to Avur, Avur to Iluppur, Ponnamaravathi road இது. அதில் வந்து ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இறைவன் நகர். இந்த ஏரியா வந்து பெரிய இது நல்ல ஏரியா, ஒரு அமைதியான என்விரான்மெண்ட்டு, பீஸ்ஃபுல் என்விரான்மெண்ட்டு. சிட்டிலேருந்து அந்த சிட்டியோட லைஃப் இல்லாமல் கன்ஜஸ்டட் லைஃப் இல்லாமல் கொஞ்சம் தள்ளியே இருக்குது. இப்போ புது பஸ் ஸ்டாண்டு பஞ்சப்பூர் இருக்குல்ல, பஞ்சப்பூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் சிட்டிட் ஆகிருக்கு புது பஸ் ஸ்டாண்டு. ஒம்பதாந்தேதி எங்கே ஓப்பன் பண்ணாங்களா புது பஸ் ஸ்டாண்டு. அது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபங்க்ஷனுக்கு வர்றது இந்த மந்த் எண்டில் வரதான். பட் வந்து ஒம்பதாந்தேதி வந்து இனாக்ரேஷன் பண்ணி வச்சு இந்த பு பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்டு. அதுலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து சிட்டேட் ஆகிருக்குங்க. இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது நார்த் ஃபேஸிங் வீடு.
இந்த வீடு வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது பண்ணது. அட்மோஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஆறு வருஷம் ஆயிடுச்சு வீடு கட்டி. இது வந்து வீடோட அவுட்ரு வியூ, எக்ஸ்டீரியர் வியூ நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஃபேஸிங் டுவர்ட்ஸ் வந்து நார்த்துங்க. இது direction north, facing towards north. உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி லேண்ட் ஏரியா வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று, பில்டப் வந்து ஆயிரத்தி முந்நூறுங்க. நல்ல ஸ்பேசியஸ் கார் பார்க்கிங்கு. ப்ளஸ் வந்து மேலே வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் டெரஸ் தான், மொட்டை மாடி. கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேசியஸு. இது வந்து வாசப்படி பார்த்திங்கன்னா டுவர்ட்ஸ் ஈஸ்ட்டு, வடக்கு மனை கிழக்கு வாசல், எல்லாமே வாஸ்துப்படி தான் கட்டியிருக்காங்க. இது ரோடுங்க. உங்களுக்கு கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேசியஸ் கார் பார்க்கிங்கு. வீ வாசல் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து கிழக்கு வாசல், ஃபேஸிங் டுவர்ட்ஸ் ஈஸ்ட்டு. சுற்றிலும் காம்பவுண்டு உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. மறுபடியும் ஒரு நேரம் சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு சதுரடி land area, built up area thousand three hundred, ஆயிரத்தி முந்நூறு சதுரடி. ரேட்டு வந்து பார்ட்டியோட ரேட்டு வந்து அவங்க வந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி டூ லேக்ஸ் வந்து பார்ட்டியோட ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. உங்களுக்கு வந்து பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்டு, திருச்சி டு மதுரை ரோட்டில் பஞ்சப்பூர் திருச்சி புது bus stand I B T integrated bus டெர்மினலுக்குள்ள ஒம்பதாந்தேதி open பண்ண. பஞ்சப்பூர்லேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்ரு, திருச்சி KK நகர்லேருந்து நாலு ரெண்டு ஆறு கிலோமீட்ரு. அதுமாதிரி ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து ஆறு கிலோமீட்டருங்க. திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து ஆறு கிலோமீட்ரு. திருச்சி டு புதுக்கோட்டை லைனில் திருச்சி டு மொராய் சிட்டிக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு அடுத்து மொராய் சிட்டி, மொராய் சிட்டிக்கு அடுத்து குண்டூர், குண்டூருக்கு அடுத்து மாத்தூர். மாத்தூர் விவி கிரீஸ் ஹோட்டல்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஆவூர் ரோடு. ஆவூர் ரோட்டில் வந்தீங்கன்னா பஸ்ஸு, அது பஸ் ரூட்டுங்க. அதுமாதிரி முள்ளிப்பட்டிக்கு நிறைய வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் நிறைய பஸ் இருக்குது. இது வந்து பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு முள்ளிப்பட்டின்னு ஒரு வில்லேஜு. இந்த முள்ளிப்பட்டியில் தான் இறைவன் நகர்னு ஒரு பெரிய லேஅவுட்டு. இது ரெடி பில்ட் ஹவுஸும் நிறையா இருக்குது உங்களுக்கு. மனையை வாங்கி அவங்களும் ஓனாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்களும் நிறையா இருக்காங்க. நிறைய வீடு நிறையா இருக்குது. இது பீஸ்ஃபுல் என்விரான்மெண்ட்டு. ஒரு ஃபார்ட்டி டூ லேக்ஸ் ப பட்ஜெட்டுக்கு அதுமாதிரி ஒரு three B H K, two B H K plus வந்து உங்களுக்கு ஸ்டடி ரூம் இருக்குது.
ப்ளஸ் வந்து ஸ்பேசியஸ் கார் பார்க்கிங். ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் thousand three hundred square feet. அது இந்த நாமினல் ப்ரைஸ் ரெண்டு ஃபார்ட்டி டூ லேக்ஸுக்கு வந்து கோட் பண்ணுறாங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரேரு. ரெண்டாவது வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஏர்போர்ட்டு பக்கம், KK நகர் பக்கம், அது மாதிரி புது bus stand integrate Panjappur I B T புது பஸ் ஸ்டாண்டும் பக்கங்க. உங்களுக்கு எல்லாமே ஆறு கிலோமீட்டர் நியர் அட்மோஸ்ட் எல்லாமே ஆறு கிலோமீட்டரில் சிச்சுவேட் ஆகிருக்குங்க. ரொம்ப பீஸ்ஃபுல் என்விரான்மெண்ட்டு. அது பெரிய அட்வான்டேஜ்னால் ஃபேஸிங் டுவர்ட்ஸ் நார்த்து மனை, நிலம் வந்து ஃபேஸிங் டுவர்ட்ஸ் ஈஸ்ட்டு. ரேட்டு வந்து ஃபார்ட்டி டூ லேக்ஸ் வந்து கஸ்டமரோட அது ஓனரோடைய கோட்டு. இப்போ அந்த வீட்டை பார்க்குறேன்னா கஸ்டமர் வந்து வர சிக்ஸ்டீன்த்து வந்து வராங்க. வேணால் நேரடியாக பார்க்கலாம், பார்த்துட்டு வேணால் உட்காந்து பேசலாம், அவரோட உட்காந்து பேசலாம். Okay viewers, if you are willing, please get in touch with me. See all of you again in another video. Until then, goodbye.
ஹாய் வியூவர்ஸ், இதுதான் உங்களுக்கு வந்து KK நகர்லேருந்து இது வந்து டுவர்ட்ஸ் KK நகர். ஃபஸ்ட்டு வந்து ஓலையூர் போவோம். ஓலையூர் அடுத்தது வந்து லெஃப்ட்டில் போனீங்கன்னா பஞ்சப்பூர், ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா KK நகர். இது இந்த வாட்டர் டேங்க் இருக்குது பார்த்தீங்களா? வாட்டர் டேங்க்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா நேராக ரிங் ரோட்டில் போய் ஏறிடும். அங்கே வந்து உங்களுக்கு ஸ்ரீதேவி கோயில் இருக்குது, சாய்பாபா கோயில் இருக்குது, ரிங் ரோட்டில் போய் ஏறிடும். இந்த தார் ரோட்லேருந்து லெஃப்ட்டில் போனீங்கன்னா திருமலை சமுத்திரம், அடுத்தது ஓலையூர் வள்ளி மெஸ் நாலு ரோடு ஃபோர் வே ஜங்ஷனு. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா KK நகர், லெஃப்ட்டில் எடுத்திங்கன்னா பஞ்சப்பூர், பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட் மதுரை ரோடு. ரைட்டில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இப்போ மாத்தூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் அந்த லைனு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முள்ளிப்பட்டி, சாரி இதான் நிற்கிற இடம் வந்து முள்ளிப்பட்டி. இதுக்கு அடுத்து வந்து கொழுக்கட்டைக்குடி, அடுத்து ஆவூர், அடுத்து இலுப்பூர், அடுத்து பொன்னமராவதி. லெஃப்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மாத்தூர் ரவுண்டா போட்டு வந்துடும். மாத்தூர் விவிகிரிஸ் ஹோட்டலு, அது புதுக்கோட்டை ஹைவே, அதில் போய் ஏறிடும். இங்கே இருங்க, இறைய நகர் செல்லும் வழின்னு போட்டுக்கல, இந்த இதில் தாங்க போடணும் நம்ம, இதில் தான் போடணும் நம்ம. இது வந்து முன்னாடி சொன்ன மாதிரி கொழுக்கட்டைக்குடி, ஆவூர், இலுப்பூர், அடுத்து பொன்னமராவதி. லெஃப்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏர்போர்ட் ரோடு வந்துடும். மாத்தூர் ரவுண்டை போட்டு விவிகிரிஸ் ஹோட்டல் முன்னாடி ஏர்போர்ட் ரோடு வரும். அந்த ரிங் ரோட்டையும் போய் டச் பண்ணிடலாம் நீங்கள். அந்த உங்களுக்கு தஞ்சாவூர்லேருந்து தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, கரூர் ரிங் ரோட்டை கனெக்ட் பண்ணுற அந்த ரிங் ரோட்டை போய் நீங்கள் பிடிச்சிடலாம், டச் ஆகிரும். இது வந்தீங்கன்னா டுவர்ட்ஸ் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்ட்ரைட்டாக பண்ணால் அந்த வாட்டர் டேங்கில் நேராக எடுத்திங்கன்னா ரிங் ரோடு, ரிங் ரோட்டை போய் போடலாம். அது வாயா வந்து உங்களுக்கு வந்து ஸ்ரீதேவி கோயில், சாய்பாபா கோயிலில் வந்து மண் ரோடு, அது ரிங் ரோட்டில் போய் டச் ஆகிரும். லெஃப்ட்டில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு திருமலை சமுத்திரம், ஓலையூர் நாலு ரோடு ஃபோர் வே ஜங்ஷனு, அந்த ரிங் ரோட்டை போய் டச் ஆகும். லெஃப்ட்டில் வந்து பஞ்சப்பூர், ரைட்டில் வந்து உங்களுக்கு மாத்தூர், புதுக்கோட்டை ரோடு, தஞ்சாவூர் ரோடு, துவாக்குடி டோலுக்கு போய் ஏறிடும், அசூர் டோலுக்கு போய் ஏறிடும். நேராக போனீங்கன்னா உங்களுக்கு ஓலையூர் நா நாலு ரோட்டில் நேராக போனீங்கன்னா KK நகர் நாலு kilometre. Okay viewers, thank you, bye. Hi viewers, இதான் வந்து உங்களுக்கு வந்து முள்ளிப்பட்டியிலேருந்து உள்ளே வர வழி இறைவன் நகர். லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமலை சமுத்திரம், ஓலையூர், KK நகர், பஞ்சப்பூர். ரைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு அடுத்தது ஆவூர், இது ஆவூர் வந்து கொல்கட்டக்குடி, ஆவூர், அப்புறம் இலுப்பூர், பொன்னமராவதி ஸ்டேட் ரோடு. இது வந்து முள்ளிப்பட்டி கிராமங்க. முள்ளிப்பட்டிலேருந்து உள்ளே வரோம் இறைவன் நகர். இந்த ரோடு தான். இங்கே பக்கத்துலலாம் நிறைய வீடு இருக்குது. இது பெரிய லேஅவுட் ஏரியாங்க. இது வந்து இறைவன் நகர். பக்கத்தில் கோயில் இருக்குது, பாலகணபதி கோயில். இதில் பார்த்துங்க டோட்டல் வந்து இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வீடுங்க. அதில் வந்து நூறு வீடு விற்றது, நூ நூற்றி தொண்ணூத்தெட்டு மன சேலானது. இதில் நிறைய வந்து வீடு கட்டியிருக்காங்க, அவங்களே கட்டி வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது வந்து இவங்களும் சொந்தமாக மனை வாங்கி வீடு கட்டியிருக்காங்க. இதுதான் குபேரன் நகருங்க, சாரி இறைவன் நகர். இதில் போய் வந்து ஃபஸ்ட் ரைட்டில் தான் நம்ம பார்த்த வீடு இருக்குது. இது வந்து நேராக போகுது, நிறைய கிராஸ் இருக்குங்க. அப் டு அந்த டெட் எண்ட் வரைக்கும் போகுது, நிறைய கிராஸ் இருக்குது. நம்ம போய் இந்த கோயிலேருந்து பக்கத்து ரைட்டில் தான் நம்ம பார்த்த வீடு இப்போ. Okay, thanks viewers, thank you, bye.